இந்த இந்த
என்னண்ணா கூப்பிட்டீங்களா?
இங்க வா கழுத, உனக்கு அந்த அளவுக்கு துணிச்சலாயிருச்சா?
என்னண்ணா நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே. நீங்கள் பேசுறது எனக்கு புரியலண்ணா.
எவனோ மதனாம அவனை காதலிக்கிறியாமல்ல?
அண்ணா அது அது வந்து அண்ணா, ஆமாண்ணா, நான் சிவானந்தத்தோட ரெண்டாவது பையனை தான் காதலிக்கிறேன். அண்ணா உனக்கு பிடிக்கலண்ணா எனக்கு வேண்டாண்ணா, நான் வேணான்னு சொல்லிடுறேண்ணா.
மதனை காதலிக்கிறியா? அது ஒருபோதும் நடக்காது. இன்னைக்கே அப்பா கிட்ட போய் சொல்லி உனக்கு அந்த மதனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம விட போறதில்ல கண்ணு.
ஐயோ நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா? ஐயோ அண்ணா, நீ எங்கே வேணான்னு சொல்லிடுவியன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். எப்படியோ என் காதலுக்கு நீ க்ரீன் சிக்னல் காட்டிட்ட.
ஏய் ஏய் என்னம்மா அது?
ம்
உனக்கு விருப்பம் இல்லாதது எதுமா நான் பண்ணியிருக்கிறேன்? எனக்கு தாயும் நீதான், தங்கையும் நீதான். நீ நல்லவரதாமா காதலிச்சிருக்கிற. என் மேலே வச்சிருக்கிற பாசத்தினால உன் காதலையே தியாகம் பண்ண துணிஞ்சிருக்கிறியே. பாசம் பெருசுதாம்மா, அதை விட காதல் பெருசு. ஆனா எத்தனையோ பாசத்தை மீறி காதல் சேர்ந்துருக்குதுமா.
அப்போ அந்த லிஸ்டில் என்னையும் சேர்க்குறியாண்ணா?
இல்லைம்மா, இந்த நம்ம ஊரில் நடக்கிறத சொன்னேன். நம்ம பாசத்தை யாராவது பிரிக்க முடியுமா? கூடிய சீக்கிரத்தில் உங்கள் கல்யாணத்தை நான் நடத்துகிறேன்.
அண்ணா அப் அப் அப்பா
என்னடா இது,
அச்சோ.
அண்ணனை தங்கச்சி இவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறீங்க?
ஆ அப்பா அது ஒன்றும் இல்லைப்பா. அண்ணனுக்கு பேங்க்ல வேலை கிடைச்சிச்சா, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்னன்னா
ரொம்ப சந்தோஷமா. தண்ணி போட்டுக்கிட்டு தெரிஞ்சவனை இந்த அளவுக்கு நல்லவனா மாற்றி உன்னுடைய அன்பும் பாசமாக தான் இந்த.
ஆ அப்புறம் அண்ணா அந்த க கவி அது என்னது க கவி கவியா? ஆ ஆ
என்னம்மா? ஏம்மா?
ஆ அப்பா அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த ஊரில் தேட்டரில் ஏதோ கவி பாடிய தென்றல்னு படம் வந்திருக்கான், அதான் நானும் அண்ணனும் போயிட்டு ஒரு ஷோ பார்த்துட்டு வந்துடலான்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ
என்னன்னா?
ஆமாம்மா.
ஏம்மா, என் மகளை என் மகனை இந்த மாதிரி சிரித்து நான் பார்த்ததே இல்லைம்மா.
ஆமாப்பா.
சரி நான் போய் சந்தோஷமா எங்கே வேணாலும் போயிட்டு வாங்கம்மா. சுரேஷ சுரேஷ் போயிட்டு வாங்கப்பா. சரி போயிட்டு வாங்கம்மா.
சரிங்கப்பா. அண்ணா அண்ணா
அம்மா, அப்பா கிட்ட கவி கவினா?
ஆமாம், அந்த கவிதா தானே உன்னை திருத்துனது?
ஆமா. இப்ப அதுக்கு என்ன?
ம் அண்ணா உண்மையை சொல்லு, நீ அந்த கவிதாவை லவ் பண்ணுறதானே?
நான் போய் ஏம்மா நான் போய்
அப்படி? ஆ சரி, நீ சரிப்பட்டு வர மாட்ட. ஒன்று பண்ணலாம் அண்ணா, உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து அப்பா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
அம்மா இந்த என்னம்மா அது?
ஆ அப்படி வா வலிக்கு. அப்போ உனக்கு பிடிச்ச அந்த கவிதாவே கல்யாண பொண்ணா பார்க்க சொல்லிடலாமா? ம் சரி சரி, உள்ளவா, அப்பா சாப்பிட கூப்பிட்டாரு. போ, போ, போ. அப்பா ஆமா, அண்ணன் எங்க போயிட்டா? ஆளை காணோம்.
அண்ணனா வேலைக்கு தாம்மா போயிருப்பியா?
வேலைக்கு போயிட்டானா?
ஆ
சரி, அவன் கிடக்குறான், அவன் எதுக்கு எனக்கு? அப்பா ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா? என்னப்பா இப்படி துரும்பா இழைச்சு போயிட்டீங்க?
சாப்பிட்டேம்மா.
சாப்பிட்டீங்களா?
ஆ
அந்த பாயிண்ட்டும் போயிடுச்சு. சரி அப்பா, என்னப்பா இது ஹேர் எல்லாம் இப்படி வெள்ளை வெள்ளையா இருக்கு? என்னப்பா டை அடிச்சு அழகா யூத்தா இருந்தா தானேப்பா என்னோட அப்பான்னு வெளியே நானும் கெத்தா சொல்லிக்க முடியும்.
அம்மா என்ன அப்பா மேலே இவ்வளோ ஒரு பாசம், என்னமோ சொல்ல நினைக்கிற. ஏம்மா நீ கேட்டு எதையம்மா நான் மறுத்து பேசியிருக்கிற?
ம்
எதுவாக இருந்தாலும் சொல்லம்மா.
அது அது வந்து எப்படி மாட்டிட்டேனே.
என்னம்மா ஆ
அப்பா ஆ அப்பா அண்ணா வந்துட்டான்ல.
என்ன பாப்பா சுரேஷ, உன் தங்க என்னம்மா சொல்ல நினைக்கிறா, அட சொல்ல மாட்டேங்கிறாப்பா.
என்னம்மா இந்த நம்ம அப்பா கிட்ட சொல்ல என்ன பையா?
அண்ணா அது அது
என்னம்மா கவி?
அப்பா இந்த ஒரு நிமிஷம்ப்பா.
ஆ ஓ, என்ன அண்ணனும் தங்க காதை கடிச்சுக்கிறீங்க?
அது மட்டும் ஒன்றும் இல்லைப்பா. அப்பா, நான் ஒன்று உங்ககிட்ட கேட்பேன், சொல்லுவீங்களா?
ஏண்டா மகனே, நீ கேட்ட சொல்லாமே இருக்க போற, கேளு எதை வந்தாலும்.
அப்பா, உங்களுக்கு அம்மாவுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணும்போது வயசு என்னப்பா?
வை வயசா எனக்கு ஒரு இருபத்தி மூணு, உங்கள் அம்மாவுக்கு ஒரு பதினெட்டு.
பதினெட்டு வயசுலயே அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ உங்கள் பொண்ணுக்கு இருபது வயசு ஆகுது. இன்னும் கல்யாணத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட எடுக்கல.
ம் மனே, நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம். காதல்னாவே சிறு வயசு தானே, வயசு கம்மியாக தான் இருந்துச்சு.
அப்படியா? உங்க பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறா, கல்யாணம் பண்ணி வைங்க.
என்னது காதலிக்கிறாளா? நெசமாவா? யார் அந்த பையன் சொல், யார் அந்த பையன்?
வேற யாரு? உங்க ஃப்ரெண்டு சிவனானந்தோட ரெண்டாவது பையன் இருக்கிறானே மதன், அவன்தான்.
ஆடா, யாரு? ஏன் நண்ப சிவானந்தோட ரெண்டாவது மகனா? அம்மா இந்த
அப்பா.
ஆம், நீ நல்ல பையனை தாம்மா காதலிச்சிருக்கிற. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா. ஆனால் சிவானந்தான் திட்டக்கூடாத வார்த்தைலாம் திட்டி போட்டேன். அது வீட்டில் போய் எப்படி இதை பற்றி பேசுறதா போசு. சரி, உனக்கு வசரா நான் போகிறேம்மா.
எப்படியோ நீங்க என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ எனக்கு தெரியாதுப்பா. இந்துக்கும் மதனுக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை முடிங்க.
மகனே, இந்தா பே போய் சிவானந்த வீட்டுக்கு போகிறேன்.
அண்ணா, அந்த க க
யார் அந்த பொண்ணு? அது சேரி குடும்பத்தில் பிறந்த பொண்ணாமல, அந்த பொண்ணை காதலிக்காமல?
ஆமாப்பா, அந்த பொண்ணு சேரியில் பிறந்தவ தான். ஏப்பா, இந்த காலத்துல கூட ஜாதி இருக்குதா? ரெண்டு மனசு ஒன்று சேர்ந்தா அது தப்பாப்பா?
டேய், என்னடா சொன்ன? நம்ம பரம்பரைய சேரி பையங்களா தொட்டது கூட கிடையாதா? ஏண்டா அந்த குடும்பத்தில் பிறந்த பொண்ணை காதலிக்கிறீங்களேடா? டேய் என்னடா? ஏய், நீ இழந்த எனக்கு மகனும் இல்லை, நான் உனக்கு அப்பனும் இல்லை. போடா வெளியா, போடா,
அப்பா வேண்டாம்பா.
போடா வெளியா.
அப்பா.
அப்பா என்னப்பா இதெல்லாம்? சேரியில் இருக்கிற ஒரு பொண்ணை காதலிச்சதுக்காக அண்ணனை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றதெல்லாம் தப்புப்பா, வேணாப்பா.
ஏண்டா இன்னும் நிற்கிற? போடா, அவன் தங்கச்சி சப்போர்ட் பண்ணிக்க போடா. இல்லையா ஆறு சொன்னாலும் கேட்க மாட்டான், போடா.
போறேன்பா போறேன். நீங்களே என்னைக்கு ஜாதி இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் இந்த பக்கமே வரமாட்டேன்பா.
நான் பண்ணி வைக்க மாட்டேன், போடா.
அம்மா இந்து வரமா.
அண்ணா போகாத அண்ணா.
போக போறேன் விடமாவ.
அப்பா பாவம்ப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க? அண்ணனை கூப்பிடுங்கப்பா.
அம்மா அம்மா, ஐயோ, என்ன அந்த அவமானத்தை தாங்க முடியவே முடியாதம்மா. அம்மா, அந்த சிவானந்த வேற என்னைய திட்டக்கூடாத வார்த்தையெல்லாம் திட்டி காரி மூஞ்சில துப்பி புட்டாமா, துப்பி புட்டாமா. அம்மா, இன்ன மேல இந்த ஊருக்குள்ள எப்படியம்மா நான் தலை காட்டுவேன்? அம்மா, என்னைய இந்த நிலைமைக்கு என் மகன் ஆளாக்கிட்டானே அம்மா. இந்து ஐயோ.
ஏன்பா எதுக்குப்பா அழுகுறீங்க? அப்பா ஏதோ அண்ணன் தெரியாம தானே பண்ணிடுச்சு, அழுகாதீங்கப்பா.
அம்மா, அவன் தண்ணி போட்டுக்கிட்டு சுத்தும் கூட நான் அந்த கவலைப்படலாமா. பாதை மாதிரி பயணம் போயிட்டானம்மா, பாதை மாதிரி பயணம் போட்டானே.
போயிட்டானம்மா, பாதை மாதிரி போயிட்டானம்மா, பாதை மாதிரி போயிட்டானம்மா.
ஐயோ ஐயோ, பாதை மாதிரி பயணம் போயிட்டானே, அதைத்தாம்மா என்னால் தாங்க முடியலம்மா, தாங்க முடியலம்மா.
அம்மா
ஐயோ அம்மா,
அம்மா அம்மா, இந்து பாதை மாதிரி போயிட்டானப்பா. தண்ணி
நான் வேணா டாக்டருக்கு கால் பண்ணட்டுமா?
இன்னும் வேண்டாமா.
பாஸ், இதோ சுரேஷோட தங்கச்சி.
சபாஸ் நாகன், சபாஸ். டேய் சுரேஷ், இப்போது பாருடா, உன் கண் முன்னாலேயே உன் தங்கையை நான் என்ன செய்ய போகிறேன் பாருடா.
வேண்டாம் தீபன், வேண்டாம். என் தங்கச்சி ஒன்றும் செய்யாத.
அப்படின்னா என்னோட கவிதாவை மறந்துட்டேன்னு சொல்லடா.
அண்ணா வேண்டாண்ணா, இவனால எனக்கு என்ன ஆனாலும் சரி, எனக்காக நீ கவிதாவை வேணான்னு சொல்லாதண்ணா. அண்ணா எனக்கு என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ கவிதா கூட சந்தோஷமா வாழணும்னா நீ போனா. ஐயோ விடுங்க, விடுங்க.
இங்க பாருடா, அண்ணனோட காதலுக்கு தங்கச்சி தன்னோட உடம்பையே கொடுக்கறத எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? அப்ப அனுபவிச்சிட வேண்டியதுதான். முத்து என்று உன் பல்லை சொன்னால் முல்லைப்பூ என் மீது கோபம் கொண்டு விடும். ஏன் இந்த பற்களுக்கு என்னை ஈடாக சொல்லவில்லையே என்று. கண்ணாடிதான் உன் கன்னம் என்றால் அந்த மாம்பழங்கள் என்னை சபித்துவிடும். ஏன் உன் கண்களுக்கு நான் தெரியவில்லையா என்று. அன்பே அருகே வா.
ஐயோ ஏய், கிட்ட வராத.
கிட்ட வராம எப்படி நீ உன்னை அனுபவிக்கிறது? கொஞ்ச நேரம் என்னை அன்பாக அணைத்துக் கொள். உனது கதிர் கனிரச இதழ் குவித்து என் கன்னத்தில் இன்பம் பாய்ச்சு. உனது கரும்பு தோல் தந்து என்னுடைய காமத்தின் தாகத்தை போக்கடி போக்கு. டேய் நாகன் நாசர், முடியல அவனை, அவளையும் முடியலா. டேய் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம கோயில அடைச்சு வைங்கடா.